So Gana Vinoth வந்து பணப்பொட்டி எடுத்துகிட்டு இன்றைக்கி வந்து வீட்டை விட்டு வெளியே போக போகிறாரு. ஸோ அந்த ஒரு மூமெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலேயே வந்து பார்க்குற ஆடியன்ஸ்க்கு அண்டு எல்லாருக்குமே வந்து ஒரு விதமான ஒரு விஷயம் வந்து மனசில் க்ரியேட் ஆகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. பிக் பாஸ் பேசக்கூடிய விஷயங்கள் ஆகட்டும், அதே மாதிரி கடைசியாக வந்து அவர் எமோஷன் ஆகி அந்த வீட்டை விட்டு வெளியே போகிற விஷயங்கள் எல்லாமே பயங்கரமாக கனெக்ட் ஆகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. ஸோ நேற்று இருந்தே வந்து அது வந்து ஒரு ரூமராக இருக்கக்கூடாதா, அது ஒரு ஃபேக் நியூஸாக இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த தருணத்தில் அவங்க ஃபேமிலியிலேருந்தே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, அவர் எடுத்துகிட்டு வந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒய்ஃப் வந்து ஃபைனலாக இன்னொரு ரிப்ளை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த நியூஸ் வந்ததுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா கானா வினோத்தை எல்லாருமே வந்து ஏன் இப்படி விட்டார், சே அவர் இருந்திருக்கணும் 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 அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூவாக வந்து எல்லாருமே வந்து சொல்லிகிட்டு இருக்கும்போது அவங்க ஒய்ஃப் வந்து இப்போ வந்து ஒரு ஸ்டேட்டஸ் வச்சுருக்காங்க, ஸ்டோரி வச்சுருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துருக்கிறது தான். ஹாய் கைஸ், எவ்வளோ லவ்வுங்க வினோத் மேலே, பாசத்தில் என்னையே நீங்கள் ஓவர்டேக் பண்ணிட்டீங்க எல்லாருமே, இந்த அன்பை விடவா அந்த டைட்டில் பெருசு அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போது அவங்க ஒய்ஃப் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு பயங்கரமான ஒரு ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு போல். இந்த விஷயங்கள்லாம் வந்து பார்த்துட்டு உண்மையிலேயே அந்த ஒரு விஷயத்தில் வந்து அவங்க அந்த அன்பை தான் வந்து முதல்ல வந்து பார்க்குறாங்க அப்படிங்கிறது வந்து தெரியுது. பட் கண்டிப்பாக வந்து அவர் விட்ட பணத்தை எப்படியும் வந்து ஏர்ன் பண்ணிடுவார். பட் ஏன் அப்படி விடணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நம்மளுக்கு வந்து வந்தது. ஸோ எனிவே இப்போ வந்து மேபி வந்து லாஸ்ட் மினிட்ல வந்து டைட்டில் யாருக்காவது சேஞ்ச் ஆயிருந்துச்சு அப்படின்னா, நம்ம ஏன்னா இதுக்கு முன்னாடி சீசன்ஸில் ஒரு சீசனில் நம்ம பார்த்துருக்கோம் டைட்டில் இவங்க தான் வாங்குவாங்கன்னு நினச்சும் போது வேறு ஒருத்தர் வாங்கினாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது ட்விஸ்ட் நடந்துருமோ அப்படிங்கிற ஒரு காரணத்தினால வந்து சரி வந்த வரையும் லாபம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எடுத்துகிட்டு போயிட்டார் அப்படின்னு நம்ம சந்தோஷப்பட்டுக்கிறது தான் அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாருமே வந்து யோசிச்சுட்ருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் லைவ் அப்படியே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.